தமிழ் வருட பிறப்பு சித்திரை மாதம் முதல் நாள் குரோதி வருடம் முடிஞ்சு நம்ம அடுத்த வருஷத்துல காலடி எடுத்து வைக்கிறோம்.
குருமார்கள் கையில வந்து நான் நிறைய விஷயங்கள் கேட்டு அதுல ஸ்பெசிஃபிக்கா ஒரே ஒரு தீபம், எந்த தீபம் அதை எப்படி பயன்படுத்தணும், அந்த தீபத்தை பயன்படுத்தினாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றம். ரெண்டு சைஸ் இருக்கு, ஒன்னு கொஞ்சம் பெருசா இருக்கு, ஒன்னு ரொம்ப சின்னதா இருக்கும்.
ரெண்டு சைஸ் இருக்கு.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வங்கள் தொடர்ந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்ல தான் இருக்கு. இவ்வளோ பெரிய விளக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 590 ரூபாய் வரும். சின்ன விளக்கு வந்து பாத்தீங்கன்னா 460 ரூபாய் தான் வரும்.
460 ரூபாய். ரெண்டு வெரைட்டியுமே இருக்கு. லிமிட்டெட் ஸ்டாக் தான் இருக்கு. பூஜை பண்ணி வர வர நாங்க பதிவு போட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒளி எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி எங்கள் சிருஷ்டி ஒளி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு சித்திரை மாதம் முதல் நாள் குரோதி வருடம் முடிஞ்சு நம்ம அடுத்த வருஷத்துல காலடி எடுத்து வைக்கிறோம். அந்த தினத்துல நம்ம விஷு கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சிருஷ்டி ஒளி சார்பா என்ன ப்ராடக்டோட அந்த விஷு பண்றோம் அப்படின்றது தான் இன்னைக்கான டாபிக்கா இருக்கு. ரொம்ப சூப்பரான சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் ஃபுல்லா நமக்கு எல்லாருக்குமே நல்ல சக்சஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், செல்வ வளம் பெருகணும், கடலெல்லாம் அடையணும், ரோகம் இல்லாத வாழ்க்கை வாழணும், இது எல்லாம் ஒரு சேர ஒரு மனுஷனுக்கு கிடைச்சா அவன் தான் லக்கி பர்சன் இல்லையா? சோ அந்த வாழ்க்கை இந்த சித்திரை 1 தமிழ் வருஷ பரப்புக்கு எப்படி நமக்கு கிடைக்க போகுது, நம்ம சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் எல்லாருக்கும்.
Thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
நம்மளோட சொந்தங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சொல்லுங்க ஜி, நம்ம தமிழ் புத்தாண்டுல என்ன ப்ராடக்ட், ஒரு அற்புதமான ப்ராடக்ட் என்ன மக்களுக்காக கொடுக்க போறோம்?
ஸோ ஜென்ரலாக நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா, இந்த நியூ இயர் அப்படின்னு சொன்னாலே இங்கிலீஷ் நியூ இயர் மட்டும்தான் இருக்கும். டிசம்பர் 31 முடிஞ்சு 1ஆம் தேதி ஜனவரி 1னா நியூ இயர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம தமிழ் நியூ இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இதில் வந்து ஃபாலோ பண்ணுறது கம்மியாக ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த நாள் வந்து அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக யாருமே இது பண்ணுறது இல்லை. ஆனால் அந்த தமிழ் நியூ இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இதுல மேஷத்துல பிரவேசிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் தமிழ் நியூ இயரா சொல்லுவாங்க. குரோதி ஆண்டு முடிஞ்சு விசுவா வசு அப்படின்ற ஆண்டு பிறக்குது. ஸோ இதுல என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் நம்ம காலடி எடுத்து வைக்கும் போது இந்த ஆண்டாவது நல்ல ஆண்டா இருக்கணும், கடவுளே அடி மேல அடி வாங்கிட்டேன், இதுக்கப்புறமாவது எந்த உடம்பு தாங்காது, ஏதாவது ஒண்ணு பார்த்து உன்னோட கருணை பார்வை என் மேல படக்கூடாதா அப்படின்னு கூட நம்ம கெஞ்சி வேண்டுவோம்.
ஆமா, படாதா?
ஸோ இதுல வேற பாத்தீங்கன்னா இப்பதான் சனி பயிற்சியில் அதுலேயே ஒரு கான்ட்ரவர்சி போச்சு. ஸோ ஒரு பக்கம் வந்து இருக்கா இல்லையா, ஸோ ஒரு பஞ்சாங்கத்துல இருக்குன்றாங்க, இன்னொரு பஞ்சாங்கத்துல இல்லைன்றாங்க.
சனி பயிற்சி இருக்கா இல்லையா?
ஸோ இப்படிலாம் போயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இதுல வந்து நமக்கு வந்து நித்தபடி நம்ம வாழ்க்கையில சக்சஸா நம்ம நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக குருமார்கள் கையில வந்து நான் நிறைய விஷயங்கள் கேட்டு அதுல ஸ்பெசிஃபிக்கா ஒரே ஒரு தீபம் தான். ஏன்னா வாழ்க்கையில இருளை விளக்கி ஒளியை தர்றது வந்து தீபம் மட்டும்தான். இறைவன் வந்து ஒளி அப்படின்றதுனால அது எந்த தீபம், அது எப்படி பயன்படுத்தணும், அந்த தீபத்தை பயன்படுத்தினால நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நிகழும்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான்.
நிச்சயமா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில, சித்தர் வழிகாட்டுதல்ல, சித்தர் முறைப்படி முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு வாட்டி அது சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாது உங்க வாழ்க்கையில இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். எதனாலனா இருளை விலக்கி ஒளியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் தான் சிருஷ்டி ஒளி. ஸோ இந்த சிருஷ்டி ஒளியில இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டு முழுக்க நமக்கு வளத்தையும் நலத்தையும் கொடுக்கக்கூடியது. ஸோ சூரியனை பிரதானமா வச்சு வழிபாடு பண்றதுதான் நம்மளோட தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த விளைச்சல் வந்து அறுவடை பண்ணி அதை இது பண்ணி தான் சூரியனுக்கு வந்து இது பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
இதுல வந்து விநாயகர் வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்திரன், ஸோ மழைக்கு தெய்வம் அவர் தான்.
ம்.
ஏன்னா இதுக்கப்புறம் ஃபுல்லா உங்களுக்கு வெயில் தான் வரும். அதனால மழையை கொடுத்ததுனால தான் விளைச்சல் விளைஞ்சு அந்த விளைச்சலை வச்சு அறுவடை பண்ணி நம்ம இது பண்றோம்.
ஆமா ஆமா.
அதனால இந்திரனை வழிபாடு பண்ணுவாங்க, லக்ஷ்மி தேவியை வழிபாடு பண்ணுவாங்க, குபேரனை வழிபாடு பண்ணுவாங்க, சிவபெருமானை வழிபாடு பண்ணுவாங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுவாங்க. அவங்கவுங்களுக்கு எந்தெந்த இஷ்ட தெய்வம் இருக்கோ வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா கண்ணுக்கு தெரிந்த தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் தான்.
ம்.
ஸோ இருளை விளக்கி ஒளியை தரும். ஏன்னா வெளிச்சம் இருந்ததுனாலே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஓடணும், நம்ம வந்து உத்வேகமா இருக்கணும் அப்படின்லாம் தோணும். ஸோ அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா குளத்துல வந்து பாத்தீங்கன்னா மலரக்கூடியது தாமரைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ தண்ணியில ஒட்டாம இருக்கக்கூடிய அந்த தாமரை இலை வந்து பாத்தீங்கன்னா தண்ணீரை சேர விடாது.
ஆமா ஆமா.
ஸோ அந்த தாமரை இதுல தான் நம்ம வந்து தீபம் வச்சிருக்கிறோம். அந்த தீபத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து ரெண்டு சைஸ் இருக்கு.
2 சைஸ் இருக்கு.
ஒன்னு கொஞ்சம் பெருசா இருக்கு, ஒன்னு ரொம்ப சின்னதா இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ் இருக்கு. ஸோ எப்படி வந்து தாமரை இலை வந்து தண்ணியில இருக்குமோ அதுக்கு மேல வந்து தாமரை மலர் மலர்ந்திருக்குமோ, இப்ப நம்ம தாமரை மலருக்கு பதில் தாமரை மலருக்கு மேல தீபம், அதாவது ஆத்ம தீபம். ஏன் ஆத்மார்த்தமா நான் உன்னை வேண்டுறேன், அந்த ஆத்மார்த்தத்துல என்னோட வாழ்க்கையும் என் குடும்பத்தோட வாழ்க்கையும் மாற்றி அமை அப்படின்றதும், அதே போல தண்ணீர் அப்படின்றது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். தண்ணி வந்து பணத்துக்கு ஒப்பானது. யார் அதிக தண்ணியை செலவழிக்கிறாங்களோ அவங்க கிட்ட பணம் தங்காது.
தங்காது.
கையில எவ்வளவு பணம் வந்தாலும் தங்கலை அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இதுதான் ரீசன். சில பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா டேப்ல வந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும்.
வாஷ்ரூம்ல வந்து தண்ணி போய்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல தண்ணி லீக்கேஜ் இருக்கும், அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. இதனாலேயே தண்ணி இந்த தண்ணி நிறைய வேஸ்ட் பண்றதுனாலே அந்த வீட்டுல வந்து பண பற்றாக்குறை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
பணப்பற்றாக்குறை.
ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த தாமரை இலை இருக்கு இல்லைங்களா, இந்த தாமரை இலை வந்து தண்ணி இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா மெர்க்குரி மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுல இருந்து வரக்கூடிய எப்படின்னா பிரம்மதேவரும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட நாபி கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாமரையில தான் மலர்ந்து இருக்காரு. நான் முதலே சொன்ன மாதிரி இறைவன் ஒளி சொரூபம், அந்த பிரம்மதேவனின் அனுகிரகத்தினால என்ன இந்த புத்தாண்டுல பிரம்மாவையும் வழிபாடு பண்றது வழக்கமா இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல நெய் விட்டு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சு திரி போட்டு நம்ம விளக்கேற்றலாம். ஸோ இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்து 7:30 காலையில நல்ல நேரம் வருது.
டைமிங்
ஸோ அந்த நேரத்துல விளக்கேத்தி வேண்டலாம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தட்டுல வந்து பாத்தீங்கன்னா வலம்புரி சங்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய பொருட்கள் என்னென்ன இருக்கும், கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி, பழங்கள், அதுக்கப்புறம் ஒரு கப்புல வந்து கல் சால்ட், அதாவது கல் உப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரிசி, பருப்பு, இந்த மாதிரி நம்ம வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புளி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு இதுல அடிக்கணும். ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா வாசனை தரக்கூடிய மலர், செண்பகம், மறிக்கொழுந்து, பாரிஜாதம், இந்த மாதிரி மலர். ஏன்னா பாரிஜாதம் தேவலோக மலர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மலர்களை அடுக்கி அதுல வந்து இந்த விளக்க இந்த மலர்களை சுத்தி வச்சு இந்த விளக்க வச்சு ஸோ நடுவுல வந்து நீங்க நெய் விட்டு விளக்கேற்றணும்.
நடுப்புற வச்சு. ஓகே, நெய் தீபமா
ஸோ நெய் தீபம். இதுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் முழுமையா அந்த வருடம் முழுக்க, அதாவது வந்து பாத்தீங்கன்னா யாரும் நமக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்க மனிதனா. ஸோ தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தா தெய்வம் மனுஷ ரூபேன அவங்க மனசுல தோணும். ஸோ இவங்களை உதவி செய்யலாம், இவங்களை வந்து நம்ம வந்து ஆட்கொள்ளலாம் அப்படின்றத அந்த எண்ணத்தை உருவாக்கும். ஸோ இதுல விளக்கேற்றுற பொழுது இதுல வந்து ஒரு டைமண்ட் கல்கண்டு பண்ணும், ஒரு பிஞ்ச் வந்து கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டு விளக்கேற்றினா ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ 7, அதாவது 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் விளக்கேற்றிட்டு அப்புறம் குளிர் வச்சிடலாம்.
காலையில.
அதுக்கப்புறம் ஈவினிங் விளக்கேற்றினா போதும்.
ஓகே,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது எப்போ ஏற்றலாம் அப்படின்னு கேட்டோம்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர உரையில விளக்கேற்றினா போதும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வங்கள் தொடர்ந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்ல தான் இருக்கு. இவ்வளோ பெரிய விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 590 ரூபாய் வரும். சின்ன விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா 460 ரூபாய் தான் வரும்.
460 ரூபாய்.
ஸோ 590 ரூபாயிலையும் இருக்கு, 460 ரூபாயிலையும் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது காப்பர், மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ். ஸோ காப்பரோட தன்மை வந்து கிராஸ் பண்ணி பிராஸ்ல வந்து கொடுக்கறது. ஸோ நம்ம வீட்டில் இறை விக்கிரகம்லாம் பிராஸ்ல தான் வச்சிருக்கோம், மேக்ஸிமம் காப்பர்ல இருக்காது. ஸோ காப்பரோட தன்மை நிலத்திலையும் சரி ஆகாயத்திலும் சரி இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்திகளை இழுத்து நம்ம வீட்டில் ஐஸ்வர்யத்தை பெருக்கக்கூடியது. ஸோ இந்த விளக்கு வாங்கி உங்களோட வாழ்க்கையை இந்த புத்தாண்டை இனிய புத்தாண்டா கொண்டாடுங்க.
நிச்சயமா சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று எல்லாருடைய இல்லங்கள்லயும் ரொம்ப அருமையான இந்த தீபத்தை, கமல தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனை முழுக்க நிறைவேறி அந்த விஷு கனி காணுதல் அதையும் பார்த்து சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல வெத்தலை பாக்கு, பழம், ஏலக்காய், அந்த கண்ணாடி, அதுக்கு நேரா இந்த பிம்பம், கண்ணாடியில இந்த பிம்பம் தெரிகிற மாதிரி நீங்க வச்சு இந்த தீபத்தை ஏத்தும் பொழுது ரொம்ப அழகா இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு சூப்பரான ஒரு லைஃப் அமையட்டும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். இதுல ரெண்டு வெரைட்டி இருக்கு. ரெண்டுத்துல கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ், இது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. 460 ரூபாய் இது. 590 ரூபாய்.
90 ரூபாய்.
590, 460, ரெண்டு வெரைட்டியுமே இருக்கு. லிமிட்டெட் ஸ்டாக் தான் இருக்கு. பூஜை பண்ணி வர வர நாங்கள் பதிவு போட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னொரு 13 டேஸ் தான் இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்க முன்கூட்டியே முன்பதிவு செஞ்சு வாங்கிக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.